Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி குட்டீஸ்க்கெலாம் பிடிச்ச மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்காமல் லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கங்க. 2 ஏலக்காய் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கங்க, இன்னும் மணமாக சுவையாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிய இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கங்க. பிரியாணி மசாலா இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து தயிரோடு நல்லா மசாலாவை கலந்து விட்ட பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த மசாலாவிலே நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஸ்வீட் கார்னுன்றதுனால காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் குட்டீஸ்க்கு காரம் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காரத்தோட அளவு கம்மி பண்ணிக்கங்க. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணீர் கொதி வந்ததும் இதில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு 15 நிமிஷம் அலசிட்டு ஊற வச்சுருந்தேன். தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. இப்போ அரிசி சேர்த்து நல்லா தண்ணியில் நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர விட்டிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டுங்க. குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணமான சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து.
இது மாதிரி சுவையாக லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னொரு தட்டு வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடவே பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் ரெசிப்பியை நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஈஸியான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.